Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடைய ஐந்தாவது மாதமானது பிறக்க போகுது. ஆமாங்க, நாளை நாள் மே மாதத்துடைய முதல் தேதிங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய பதினெட்டாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழைப்பாளர் தினம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே ஒன்று. ஸோ மே ஒன்று இந்த சதுர்த்தியை முன்னிட்டு கோடீஸ்வர யோகம் கிடைக்க ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்திங்க நாளை நாள். நாளை நாள் நாம் வந்து இந்த முக்கியமான நாளை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான முறையில் வந்து நம்ம கொண்டாடணும். நாளை நாளில் ரொம்பவே சிறப்பான நட்சத்திரம் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் நாளை நாள் வியாழக்கிழமை என்பதால் பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய நாளாக அமைந்திருக்கு. பொதுவாக இந்த வளர்பிறை நாளன்று பள்ளியை நாம் ஏதாவது ஒரு இடத்துல பார்ப்பதன் மூலம் நம்மளுடைய தருதல நிலை முற்றிலும் நீங்கும் என்று சொல்லப்படுது. நாளை நாள் பள்ளியை நாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது ரொம்பவே சிறப்பு. அப்படி நாம் பள்ளியை பார்க்கும் பொழுது நாம் கூற வேண்டிய ஒரு மந்திரம் வந்து இருக்குது. அந்த மந்திரம் என்ன மந்திரம், அதை எப்படி கூறணும் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த மந்திரம் சொல்கிறதுனால கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக்சுவலி இந்த வளர்பிறை சக்தி வாய்ந்த சதுர்த்தியில் நாம் மிகவும் சிறப்பு மிகுந்த விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்பவே அற்புதமானதாக கருதப்படுது. நாளை நாள் விநாயகர் மட்டும் கிடையாது, சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால ரொம்பவே சிறப்பு நம்ம வாழ்க்கையில் அமையும். அதே சமயம் ஆதிசங்கரார மகாலட்சுமி தாயாரை போற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியதாகவும் சொல்லப்படுது. அப்புறம் குலசர் கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்து தன்னுடைய வறுமை நிலையை மாற்றிய நாளாகவும் சொல்லப்படுது. இப்படி பலவிதமான சிறப்புகள் நாளை நாளில் நடக்குது. அதனால் நாளை நாள் நாம் தெய்வங்கள் எல்லாத்தையுமே வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வறுமையான நிலையானது நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அதனால் நாளை நாள் செல்வ நிலை உயர்ந்ததற்கும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கும் நாளைய இந்த வளர்பிறை சதுர்த்தினால் நாம் பயன்படுத்திக்கணும். நாளை நாளில் எப்படி பயன்படுத்திக்கணுங்கிற ரகசியத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பலரும் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறத நாளை மே முதல் நாள் வந்து வாங்குங்க. நாளை முதல் நாள் என்ன வாங்கணும்னா அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி மகாலட்சுமியின் அம்சம் இருந்த பொருட்களை வாங்குங்க. உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா, வசதி படைத்தவர்களாக இருந்தீங்கன்னா சொந்தமாக வீடு, நிலம், வண்டி, வாகனம், தங்கம், வெள்ளி போன்றவற்றில் ஏதாவது ஒன்றையாவது நாளை நாள் வாங்குங்க. இப்படி நாளை நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களிடம் பல மடங்கு பெருகும். அதனால் யாரும் நாளை நாள் நீங்கள் வாங்காமல் இருக்கக்கூடாது. புது பொருட்கள் வாங்குங்க. மெயினாக நாளை நாள் கடன் வாங்கக்கூடாது, அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு வாழ்க்கையில் அமைய அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் தான் செய்யணும். கடன் வாங்குறது போன்ற விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட நாளை நாளில் நீங்கள் பள்ளியை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. பள்ளியை நாம் வீட்டையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல பார்ப்பது நம்மளுடைய தரித்திரத்தை முற்றிலும் நீக்கும் என்பது கூறப்படுது. பள்ளி என்பது மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்படுது. அப்படிப்பட்ட பள்ளியை நாளைய வளர்பிறை இந்த சதுர்த்தியில் நாம் பார்ப்பது என்பது மிகவும் நல்லது. அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறணும். அப்படி கூறணும் என்றால் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையாக இருந்தாலும் அவ முற்றிலும் நீங்கி கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அதுக்கு என்ன மந்திரம் சொல்லுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நோட் பண்ணி அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னா ஓம் ஸ்ரீம் கனகரத மகாலட்சுமியே நமக. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சாரி மூன்று முறை நாளை நாள் பள்ளியை பார்த்த உடனே சொன்னீங்கன்னா வாழ்வில் இருக்கக்கூடிய தரிதல நிலை முற்றிலும் நீங்கி சிறப்பான செல்வ வளத்தோடு கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். ஸோ பள்ளியை பார்ப்பதோடு இந்த மந்திரத்தை முழு மனதோடு கூறுங்க. நம்பிக்கையோடு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஆக்சுவலி வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்து அதிர்ஷ்டம் பெருகுவதற்கு இன்னொரு ஒரு விஷயத்தையும் நாளை நாள் செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வருடத்துக்கு எத்தனை சதுர்த்தி வந்தாலும் இந்த சித்திரையில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப விசேஷம். இந்த வளர்பிறை சதுர்த்தி நாளன்று நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப தங்கம் வாங்கலாம், வெள்ளி கூட வாங்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா தங்கமும் வெள்ளியும் அதிக அளவில் சேரும் என்பது நம்பிக்கை. ஆக்சுவலி முன்பதிவு செய்து வைத்து சில பேர் வாங்குவாங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது அதிக அளவில் நமக்கு கிடைக்கும் என்பது கூறப்படுது. அதனால தான் தங்க வெள்ளி வாங்குவது போல் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் அதை இந்த நாளில் வாங்குவதன் மூலம் அது எப்பொழுதும் நம்மிடம் இருக்கும் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வர, வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க மெயினாக வாங்க வேண்டிய ஒரு பொருளை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக நாளைய அக்ஷய திருதி நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கிறவங்க, சாரி இந்த வளர்பிறை சதுர்த்தி நாளன்று தங்கம் வெள்ளி வாங்க வழக்கத்தை வைத்திருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வழக்கத்துக்கு ஏற்ப வாங்குங்க. ஒருவேளை வசதி மிக்கவர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒன்று என்றாலும் வசதியற்றவர்களுக்கு செல்வ நிலை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கோ, அப்படிப்பட்டவங்க தங்கம் வாங்க முடியாதவங்க மிகவும் எளிமையான சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை நாளைய இந்த சித்திர வளர்பிறை சதுர்த்தியில் வாங்குவதன் மூலம் வாழ்க்கையில் பலவிதமான செல்வ செழிப்பு உண்டாகும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தங்கம் வெள்ளி வாங்குவதை போல மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட கல்லுப்பு, மங்களகரமான தரக்கூடிய மஞ்சத்தூள், மஞ்சள் கிழங்கு, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் போன்றவற்றை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்வது நல்லது. அதே போல் நாளை நாள் அரிசி, பருப்பு போன்ற தானியங்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அன்னலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நாளை நாள் நம்ம வீட்டில் சாப்பாட்டிற்கு எந்தவித பஞ்சமும் வராமல் இருக்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பொருட்கள்லாம் வந்து வாங்குங்க. அதே போல் நாளை தினத்தில் உங்களுக்கு சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அல்லது புதிதாக தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி எந்த முயற்சி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லைனா அதுக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவது இந்த மாதிரியான விஷயங்களை கூட ஈடுபடலாம். இவை எதுவுமே நீங்கள் நாளை நாள் வந்து நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. அப்புறம் இதெல்லாம் எதுவுமே நாளை நாள் உங்களுக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி வந்தால் போதும். உங்கள் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் தேடி வருவதற்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி என்பதால் குரு பகவானுக்குரிய பச்சை நிற துணியை மதியம் பன்னெண்டு மணிக்குள் நம்மளுடைய வீட்டிற்கு வாங்கி வந்து பூஜரையில் வைக்க வேண்டும். இப்படி நாளை நாள் வைப்பதன் மூலம் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். அதே சமயம் நம்ம தேடி அதிர்ஷ்டமும் வர ஆரம்பிக்கும். சிறிது நேரம் பூஜரையில் இந்த துணியை வைத்து விட்டு பிறகு நம்மளுடைய தேவைக்காக அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த ஒரு பொருளை நாளைய சித்திர வளர்பிறை சதுர்த்தி நாளில் வாங்குறதன் மூலிமா கண்டிப்பாக தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி தானாக வரும். மெயினாக உங்களுக்கு செல்வ நிலையானது உயரும். நாளைய இந்த சதுர்த்தி நாளன்று விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாதவங்க இந்த எளிமையான ஒரு பொருளை மட்டும் வாங்குவதன் மூலம் செல்வ செழிப்பு உயரும், அதிர்ஷ்டம் தேடி வரும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளுக்குரிய சிறப்புகள், ஒவ்வொரு நாள் என்ன பண்ணணும் எது செய்யக்கூடாதுங்கிறது எல்லாமே ஆன்மீக ரீதியாக டெய்லி வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே தெரிஞ்சு பயனடைய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.